Namaskaram, Meenakshi Dasan பேசுறேன். ஆலயம் அறிவோம் பகுதி நூத்தி நாற்பது திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். திருவேங்கடமலை ஏறுவதற்கு பயன்பாட்டில் உள்ள ஒரு பாதையான ஸ்ரீவாரிமெட்டு எனப்படும் பாதையைத்தான் நம்ம விஸ்தாரமா பார்த்துட்டு வரோம். அந்த பாதையோட உயர்வு என்னன்னா, பெருமாளே தன்னுடைய கால் பதிய ஏறி இருக்கிற பாதை. ரெண்டாவதா ராமானுஜர் பயன்படுத்திய பாதை. மூன்றாவதாக ராஜாக்களும் பயன்படுத்திய பாதை. இதுல முதல் ரெண்டுக்கு நம்ம ப்ரூஃப் பார்த்துட்டோம். மூன்றாவதாக ராஜாக்கள் பயன்படுத்திய பாதை என்பதற்கு சில சாட்சிகள் இருக்கு. அந்த சாட்சிகளைத்தான் இன்றைக்கு அனுபவிக்க போறோம். உங்களுக்கு கேள்வி எழலாம், எதுக்கு இதை பார்க்கணும்? இப்ப பாதைன்னு இருக்கு, கிடுகிடுன்னு மேலே ஏறி போயிட்டு பெருமாளை சேவிக்கிறதை விட்டுட்டு எதுக்கு நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்? நல்ல கேள்விதான் அது. ஏன்னா இப்ப நான் இன்னைக்கு பார்க்கணும்னா கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கலா போவேன், அதாவது கொஞ்சம் வரலாறுல போகணும். சில கல்வெட்டுகள்லாம் எக்ஸாம்பிளா எடுத்துக்காட்டா சொல்லுவேன். அதெல்லாம் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த ஆலயம் அறிவோம் என்னும் தொடரை நீங்க கேட்டுண்டு வரேள். இதுல பார்த்தேன்னா ஒவ்வொரு கோவிலா எடுத்துண்டு அந்த கோவிலை பத்தின நிறைய டீட்டெயில்ஸை சொல்லிண்டு வரேன். இந்த கோவிலை விதவிதமான பரிமாணங்கள்லேருந்தும் நாம பார்த்துண்டு வரோம். இப்ப திருமலைன்னு எடுத்துண்டா திருமலை கோவிலை முதல்ல பக்தி பூர்வமா பார்க்கலாம். போய் பெருமாள் பெருமாள் எவ்வளவோ அதிசயங்கள்லாம் பண்றார். அந்த அதிசயங்கள்லாம் கேட்டு கேட்டு, அந்த அற்புதங்கள்லாம் கேட்டு கேட்டே பக்தி வளர்ந்து அதன் மூலமாக திருமலையை அனுபவிக்கலாம். இரண்டாவதாக புராண வாக்குல திருமலையை அனுபவிக்கலாம். அதாவது புராணங்கள்லையும் வேதத்திலையும் என்னென்ன சொல்றதோ அதை வச்சுண்டு திருமலையை அனுபவிப்பது இரண்டாவது பரிமாணம். ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், அவளுடைய ஸ்ரீசுக்திகள் எல்லாத்தையும் வச்சுண்டு திருமலையை அனுபவிப்பது மூன்றாவது பரிமாணம். இதை தவிர இன்னும் நிறைய பரிமாணங்கள் இருக்கு, ஆங்கிள்ஸ் இருக்கு. என்னன்னா, ஹிஸ்டாரிக்கலா ஒரு கோவில் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை ஒரு பரிமாணத்துல பார்க்கலாம். ஏன்னா அந்த காலத்துல கோவில்கள் அனைத்துமே ரொம்ப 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 முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்திருக்கிறது. ஒரு நாட்டின் தலையெழுத்தையே மாற்றும் அளவுக்கு கோவில்கள் பயன்பட்டு இருக்கிறது. இப்ப ஸ்ரீரங்கத்தெல்லாம் எடுத்து பார்த்துட்டேன்னா ஒரு ஹிஸ்டரியவே புரட்டி போடும் அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது ஸ்ரீரங்கம். அதே போலதான் திருமலை. திருமலையும் எக்கச்சக்கமான ஹிஸ்டரியோடு கூடியது.
அந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த திருமலை கோவிலை அதன் மூலமாகவே, அந்த வரலாறு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பரிமாணத்தின் மூலமாகவே பார்க்கலாம். அதையும் நம்ம தெரிஞ்சுப்போம். ரொம்ப டீட்டெயில்ஸ் எல்லாம் போக வேண்டாம். ஒரு ஹிஸ்டாரினா இருந்து ஒரு ஐநூறு கல்வெட்டுகள்லாம் படிச்சு அப்படியே அதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிலாம் வர வேண்டாம். ஆனா பேசிக்கா இப்ப நம்ம கோவிலுக்கு போறோம், இவ்வளோ அழகா கோபுரம் இருக்கு, யாரு கட்டினான்னு கூடவா நம்ம தெரிஞ்சுக்க கூடாது? ஏன்னா நமக்காக தானே கட்டி வச்சிருக்கான். அவனுக்கு என்ன, இப்ப நம்ம ஒவ்வொரு தினமும் கோவிலை கிராஸ் பண்ணும்போது அவனுக்கு ஒரு ரூபாயை போட்டுட்டு நீ இதை கட்டி வச்சிருக்க, அதனால நன்றி கடன் செலுத்துறேன்னு சொல்லி நம்ம சொல்றோம். அதை விட அந்த கட்டினதுக்கு ஒரு சந்தர்ப்பம், ஒரு கதை இருக்கும். அந்த சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஏன்னா சும்மா தெருவில் போற யாரோ வந்து திடீர்னு கோபுரம் கட்டிட மாட்டான். அதே ராஜாக்களும் சரி, அந்த கோபுரம் கட்டுவதற்கு ஒரு காரணம் இல்லாமல் கட்டவே மாட்டா. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். அதனாலதான் அந்த கோபுரத்தையோ இல்லை அந்த கோவிலையோ அந்த மதில் சுவரையோ கட்டுவா. அதனால அந்த சுவாரஸ்யமான கதையும் அதோட சேர்ந்து அனுபவிச்சா அந்த ராஜாவும் ஞாபகத்துக்கு இருப்பார், அதற்கு பின்னாடி இருந்த சம்பவமும் ஞாபகத்துக்கு வரும். எனவே அதையும் நம்ம தெரிஞ்சுப்போம். இதே போல நிறைய பரிமாணங்கள் அந்த கோவிலை பார்க்கறதுல இருக்கு. எனவே ஆலயம் அறிவோம் என்பது ஒரு சாதாரண உபன்யாச தொடர் மாதிரி கிடையாது. உபன்யாசக்காங்கிறவா கதைகளை மட்டுமே நிறைய பார்த்துட்டே சொல்லுவா, புராண கதைகள் பாப்பா, ஹிஸ்டாரியன்ஸ் வரலாறு பூர்வமா பாப்பா, இதே போல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பாப்பா. ஆனா இது எல்லாத்தையும் சேர்த்து அனுபவிப்பது தான் இந்த ஆலயம் அறிவோம். எல்லாத்துக்கும் ஒரு பாலமாக இருப்பதுதான் இந்த ஆலயம் அறிவோம். இது நான் வந்து ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன். எனவே இன்றைக்கு கொஞ்சம் வரலாறு சம்பந்தமாகவும் பார்ப்போம். இப்ப இந்த ஸ்ரீவாரிமெட்டு என்ற பாதையில ஐந்து மண்டபங்கள் இருக்கு. சுட்டுக்கோல்ற மண்டபம், புட்டா மண்டபம், தானா மண்டபம், குருராஜ மண்டபம் அப்படின்னு சொல்லி நிறைய மண்டபங்கள் இருக்கு. மொத்தம் பதிமூணு மண்டபங்கள் இருந்ததாக வரலாற்று சான்றுகள் சொல்றது. ஆனா தற்சமயம் இருக்கிறது அஞ்சு மண்டபங்கள் தான். இதுல குருராஜ மண்டபம் அப்படிங்கிற மண்டபம் தான் இன்றைக்கு நம்ம எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு. ரொம்ப முக்கியமான மண்டபம். இந்த மண்டபம் கட்டினதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. அது ஏன் கட்டினாங்கிறத சொல்றேன். ஏன்னா சாளுவ நரசிம்ம தேவராயர் அப்படின்னு சொல்லி ஒரு ராஜா இருந்தார். சாளுவ நரசிம்ம தேவராயா ஒன். இவர் வந்து ஆயிரத்தி நானூத்தி எண்பது அந்த ரேஞ்சில் வாழ்ந்திருக்கார், ஆண்டு வந்திருக்கார். ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தாறு தான் கொஞ்சம் க்ளோஸா அந்த டேட் இருந்தது சொல்றா.
இவர் மத்வ சம்பிரதாயத்தை கடைபிடிச்சு வந்திருக்கார். அதாவது சம்பிரதாயங்கள் மூன்று ரொம்ப முக்கியமா சொல்லப்படுறது. அத்வைதம் ஆதிசங்கர பகவத்பாதால் சொன்னது, விசிஷ்டாத்வைத்தம் இது வந்து ராமானுஜர் சொன்னது. அதே சமயத்துல மத்வ சம்பிரதாயம்னு சொல்லப்படும் துவைத்தம் மத்வாச்சாரியார் சொன்னது. இதுல இந்த துவைத்தத்தை தான் இந்த ராஜா ஃபாலோ பண்ணி வந்திருக்கார். இவருடைய குரு ஒருத்தர் இருந்திருக்கார், அவர் தான் வியாசராஜர். இந்த வியாசராஜர் என்பவர் ஒரு பெரிய மத்வ சம்பிரதாயத்து தலைவர், ஒரு பெரிய ஆச்சாரியன். அவர் பனிரெண்டு ஆண்டு காலம் இந்த திருமலையில இருந்துண்டு பெருமாளுக்கு கைங்கரியங்களும் ஆராதனங்களும் பூஜைகளும் பண்ணிட்டு வந்திருக்கிறதா இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், அதாவது கல்வெட்டுகள் சொல்றது. நல்ல சாட்சிகளோட இருக்குது. பனிரெண்டு ஆண்டு காலம் பெருமாளுக்கு வியாசராஜர் எனப்படும் இவர் தான் பூஜை பண்ணிட்டு வந்திருக்கார் திருமலை மேல. இந்த வியாசராஜர் இருந்த காலத்துலதான் இந்த சாளுவ நரசிம்ம தேவராயர் இருந்திருக்கார். இவருக்கு பெருமாள் மேல பயங்கர பக்தியாம். இவ ரெண்டு பேருக்குமே திருமலை இருக்கிற திருவேங்கடமுடையான் மேல ரொம்ப பக்தியாம். எனவே இந்த சாளுவ நரசிம்மர் என்ன பண்ணிருக்க, தன்னுடைய தலைநகரான விஜயநகரை விட்டுட்டு அங்க போய் நாட ஆளாம அதற்கு பதிலாக சந்திரகிரி அப்படின்னு ஒரு கோட்டையிலேயே வந்து நான் இருந்து நாட்டை ஆண்டிருக்கார். ஏன் சுவாமி இங்க வரணும் அப்படின்னா, இந்த சந்திரகிரி கோட்டை தான் திருமலைக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. சொல்லப்போனா இந்த ஸ்ரீவாரி மெட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கு. இதெல்லாம் ஒரே கோடு. சந்திரகிரி கோட்டை, ஸ்ரீனிவாச மங்காபுரம், ஸ்ரீவாரி மெட்டு, இது எல்லாம் ஒரே நேர்கோடு. ரொம்ப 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 பக்கத்துல இருக்கு. இப்ப வரைக்கும் நாம் சென்று சந்திரகிரி கோட்டையை பார்க்கலாம். அழகான கோட்டை அது. அந்த இடத்துல இருந்துட்டு ஆட்சி புரிஞ்சு வந்திருக்கார். ஏன்னா பெருமாளை போய் அடிக்கடி பார்த்துட்டு வரலாம்ங்கிறதுக்காக. அப்படி ஒரு தினம் பார்க்கும் பொழுதுதான் இந்த வியாசராஜர் என்பவர் இந்த சாளுவ நரசிம்மராயருக்கு ஒரு ஆணை பிறப்பிக்கிறார். இதெல்லாம் வியாசயோகின்னு சொல்லப்படும் ஒரு புஸ்தகத்துல இருக்கு. இதை வந்து சோமநாதர்னு சொல்லப்படுற ஒரு கவி எழுதியிருக்கார். ஒரு பெரிய புஸ்தகம், சம்ஸ்கிருத புஸ்தகம். வியாசராஜர் ஆணையிடுறாராம். என்னன்னா, ஹே ராஜன்னு, நீ ஆஞ்சநேயரான ஹனுமாருக்கு ஒரு கோவில் கட்டு, நம்ம இப்ப ஏறி வரும் பாதையில அப்படின்னு சொல்லியிருக்கார். எதுக்கு சுவாமி ஹனுமாருக்கு கோவில் கட்டணும்னு கேட்டா, மத்வ சம்பிரதாயத்துல ஒரு கொள்கை, ஹரி சர்வோத்தமா வாயு ஜீவோத்தமான்னு.
ஹரிதான் எல்லாருக்கும் உயர்ந்தவர் நாராயணன். வாயுதான் நம்ம ஜீவராசிகள் எல்லாருக்கும் முக்கியமானவர். ஆனா வாயுவை வழிபட முடியாது, ஏன்னா காத்தா இருக்கார். எனவே வாயுவின் பிள்ளையான ஹனுமாரை வழிபடுறது மத்வ சம்பிரதாயத்தின் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முக்கிய பிராண தேவர்னு சொல்லுவா ஹனுமாரவா. அந்த ஹனுமாருக்கு கோவில் கட்டுன்னு சொல்லி வியாசராஜர் சொல்றார். இந்த வியாசராஜர் யார் தெரியுமோ? சொன்னா நம்ப மாட்டேன், இன்ஸ்கிரிப்ஷன்ஸோட இருக்கிற சொல்றேன். எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஹனுமார் கோவில்களை இந்த வியாசராஜரே நிர்மாணம் பண்ணிருக்காராம். இந்திய பாரத தேசம் முழுக்க எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோவில்களை தனி மனுஷனா நிர்மாணம் பண்ணிருக்காராம். நிறைய கோவில்கள் இப்ப தமிழ்நாட்டிலேயே இருக்கு. அதுல அவ்வளோ ஹனுமார் கோவில்கள், ஆஞ்சநேயர் கோவில்கள் வச்சிருக்காராம். அதுல ஒண்ணுதான் இங்க திருமலையில கட்டுன்னு சொல்ல உடனே இந்த சாளுவ நரசிம்ம தேவராயர் இந்த கோவிலை கட்டுறார். திருமலையிலேயே கட்டுறார். எங்க கட்டுறார்னா ஸ்ரீவாரிமெட்டுல கட்டுறார். அது எப்படி சுவாமி அவ்வளோ சாட்சி பூர்வமா சொல்றேன்னா, தன்னுடைய குருவின் மீது இருக்கிற பக்தியால இந்த சாளுவ நரசிம்மர் என்ன பண்றார், கூடவே சேர்ந்து தன் குருவின் பெயரிலேயே ஒரு மண்டபமும் கட்டுறார். அந்த மண்டபத்துக்கு தான் குரு ராஜ மண்டபம்னு பெயர். இப்ப முதல்ல ஒரு அஞ்சு மண்டபம் சொன்னேன்ல, அதுல ஒரு மண்டபம் குருராஜ மண்டபம்னு சொன்னேன்ல. தன் குருவான வியாசராஜரின் மீது இருக்கும் அபிமானத்தால் கட்டப்பட்ட மண்டபத்திற்கு குரு ராஜ மண்டபம்னு பெயர். அந்த மண்டபம் இன்று வரை ஸ்ரீவாரி மெட்டில காணப்படுகிறது. அதையும் சேவித்துக் கொள்ளலாம். அவர் கட்டின ஆஞ்சநேயர் கோவிலையும் சேவிக்கலாம். அதுல ஒரு சின்ன விஷயம், ஆஞ்சநேயர் கோவில் ரொம்ப சிதிலம் அடைஞ்சு இப்படி கீழே விடுற நிலைமைக்கு போயிடுத்து. எனவே நம்மளுடைய திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தவர்கள் புதுசா ஒரு கோவிலை கட்டி ஆஞ்சநேயரை அங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அந்த அழகான கோவிலையும் இப்பொழுது நாம் சேவித்துக் கொள்ளலாம். ஸ்ரீவாரிமெட்டில் போகும் வழியில இருக்கார் அவர். இப்ப பாத்துக்கோங்க, ராமானுஜர் இன்றையிலிருந்து சற்றேறக்குறைய ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர். அதே போல இந்த சாளுவ நரசிம்ம தேவராயர்ங்கிறவர் ஆயிரத்தி நானூத்தி எண்பதுகள்ல வாழ்ந்தவர். ராமானுஜருக்கும் சாளுவ நரசிம்மருக்கும் நானூத்தி ஐம்பது ஆண்டுகள் வித்தியாசம். அப்படி பார்த்தா ராமானுஜர் காலத்திலேருந்து சாளுவ நரசிம்ம தேவராயர் காலம் வரை இந்த பாதை தான் பயன்பாட்டில் இருந்திருக்கிறது. பெருமாள் ஏறி போன காலத்திலேருந்து ராமானுஜர் ஏறின காலத்திலிருந்து அதுக்கப்புறம் சாளுவ நரசிம்ம தேவராயர் வரை இந்த பாதை தான் பயன்பாட்டில் இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த பாதை இது.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் மகாச்சாரியர், மத்வ சம்பிரதாயத்து ஆச்சாரியா இருந்தாலும் சரி, ராமானுஜரா இருந்தாலும் சரி, பெருமாளா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருடைய திருவடி ஒரு தூளி கட்சா போதும், அந்த அந்த சின்ன ஒரு சின்ன மணல் கிடைச்சா போதும், நம்ம வாழ்க்கையில எங்கேயோ போயிடுவோம், அவ்வளோ ஞானம் வரும். அந்த அளவுக்கு பெரிய விஷயங்கள்லாம் இவ பண்ணியிருக்கா. அந்த அளவுக்கு உயர்ந்த பாதை இந்த பாதை, அவளே நடந்து போயிருக்கா அந்த பாதையில. அதனால இந்த பாதைக்கு தான் அவ்வளோ முக்கியத்துவம். அலிபிரி பாதையை காட்டிலும் ஒரு படி ஏற்றம் இந்த பாதைக்கு தான் இருக்கு. ஸ்ரீவாரி மெட்டு என சொல்லப்படும் இந்த பாதைக்கு தான் இருக்கு என்பதை சொல்றதுக்காகத்தான் நான் இவ்வளோ தூரம் ஒவ்வொன்றா எடுத்து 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 ப்ரூஃபோட உங்களுக்கு நான் சமர்ப்பிச்சிருக்கேன். பெருமாள் போனதுக்கு ப்ரூஃப் பார்த்தோம், ராமானுஜர் போனதுக்கு ப்ரூஃப் பார்த்தோம், இப்ப ராஜாக்கள் போனதுக்கு சாட்சிகள் பார்த்தோம். எல்லா சாட்சிகளும் விதவிதமான கல்வெட்டுகள்லேருந்துலாம் எடுத்து பல புஸ்தகங்கள்லேருந்துலாம் எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னா இந்த பாதைக்கு இருக்கிற ஏற்றம் வேற எதுக்கும் கிடையாது என்பதை சொல்றதுக்காகத்தான். அதை விட முக்கியமான விஷயம், அலிபிரி மெட்டுல பல கட்டுக்கதைகள் இருக்கு. அந்த கட்டுக்கதைகள்லாம் நம்பக்கூடாது. இந்த பாதை தான் ஒரிஜினலா பயன்படுத்திய பாதை என்பதற்கு நிரூபிக்கிறதுக்காகவும் இந்த ஸ்ரீவாரி மெட்டு பாதையை பத்தி நம்ம ரொம்ப விஸ்தாரமா பார்த்திருக்கோம். எனவே இந்த ஸ்ரீவாரி மெட்டு இதுடன் நினைவடைகிறது. இதுக்கு மேல இந்த பாதையில பார்க்கறதுக்கு வேற ஒன்றும் கிடையாது. நாளையிலிருந்து அலிபிரி மெட்டுக்கு போய் அந்த பாதையில என்ன இருக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா திருமலை ஏறி பெருமாளுடைய அனுகிரகத்தை எப்படி வாங்குறதுங்கிறத மேலும் பார்ப்போம். நாளை சந்திப்போம்.